தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற ஒளிப்பதிவாளராக மட்டுமின்றி இயக்குனராகவும் வலம் வந்தவர் பாலு மகேந்திரா. இன்று கோலிவுட்டில் முன்னணி இயக்குநர்களாக வலம் வரும் பாலா, வெற்றிமாறன் போன்றவர்கள் பாலு மகேந்திராவின் சிஷ்யர்கள்தான். அவரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றி தற்பொழுது அவரிடம் கத்துக்கிட்ட மொத்த வித்தையையும் காட்டி வருகிறார்கள். இப்படி தலை சிறந்த படைப்பாளிகளை செதுக்கிய பாலு மகேந்திரா சிக்கிய சர்ச்சைகளும் ஏராளம். நடிகைகளுடன் காதல் கிசுகிசுவில் சிக்கிய பாலு மகேந்திரா நடிகை ஷோபாவை கடந்த 1978ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இந்த திருமண வாழ்க்கை 2 ஆண்டுகளில் முடிவுக்கு வந்தது. அதனைத் தொடர்ந்து நடிகை மௌனிகாவை கடந்த 1998ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார் பாலு மகேந்திரா. இந்த நிலையில் ஷோபா பாலு மகேந்திராவின் திருமணம் தனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்ததாக நடிகை வடிவுக்கரசி பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். அதில் அவர் கூறியதாவது: எனக்கு சினிமாவில் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் ஷோபா தான். அவருடன் மிகவும் நெருங்கி பழகினேன். கே கே நகரில் உள்ள அவரது வீட்டுக்கும் அடிக்கடி போவேன். ஏணிப்படிகள் நடிக்கும் போதே நாங்கள் நெருங்கிய தோழிகளாகிவிட்டோம். அதன் பின்னர் ஷோபா சினிமாவில் பிஸியாகிவிட்டார். அப்பொழுது பசி படத்துக்காக அவருக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருது அறிவிக்கப்பட்டது. அவருக்கு வாழ்த்து சொல்ல நேரில் சென்றேன். அப்பொழுதுதான் ஷோபா பாலு மகேந்திராவை திருமணம் செய்து கொண்டதாக சொன்னார்கள். அது எனக்கு மிகப்பெரிய ஷாக்காக இருந்தது. அதை பற்றி ஷோபா என்கிட்ட எதுவுமே சொல்லல. ஒரு முறை பாலு மகேந்திரா இலங்கையிலிருந்து வரும்பொழுது ஷோபாவுக்கு கிஃப்ட் கொடுத்திருந்தார். அதில் அன்பு மகளே என்று எழுதிதான் கிஃப்ட் கொடுப்பார். மகள் மாதிரி பழகிட்டு அவளையே கல்யாணம் பண்ணிக்காருன்னு எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது என வடிவுக்கரசி கூறியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.